Hello everyone. So இப்போது அந்த மழை காலத்தில் நிறைய குழந்தைங்களுக்கு அஹ், ஒரு ஃபீவர், கோல்டு இந்த மாதிரி இருக்குது. ஸோ சில குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஃபீவர், கோல்டு ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் ஒரு காஃப் வந்து ரொம்ப ப்ரொலாங்டாக இருக்குது. ஸோ இது எதனால இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த காஃபை வந்து போஸ்ட் வைரல் ரியாக்டிவ் காஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வைரல் இன்ஃபெக்ஷன் ரெக்கவர் ஆகும்போது சில அலர்ஜிக் ரியாக்ஷன் மாதிரி இந்த காஃப் வந்து சில குழந்தைங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் வர கூட தொடர்ந்து காஃப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குழந்தைங்க மூச்சு திணறல் எதுவும் இல்லை, மற்றபடி ஆக்டிவாக இருக்காங்க, நல்ல டயட் எடுத்துக்கிறாங்க, இந்த மைல்டு காஃப் மட்டும் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. இந்த காஃபை பொறுத்தவரை நீங்கள் ரொட்டீனாக ஒரு ட்ரை காஃப் ட்ரீட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிக்கிறது, சூப்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி த்ரோட்டை வந்து கொஞ்சம் ஸ்மூத் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணாலே இந்த காஃப் தன்னால் ரிக்கவர் ஆகிடும். ஸோ இது வந்து எதுவும் அலர்ஜிங்கிறனால ஒரு கண்டினியூஸ் மெடிகேஷனோ அந்த மாதிரி எந்த இதுவுமே தேவை கிடையாது இந்த காஃப்க்கு. Thank you.